ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. சுவாமி தேசிகன் அருளி செய்த பாதுகா சஹஸ்ரம் நானூற்றி இருபத்தி நாலாவது ஸ்லோகம். ஸ்லோகம் எப்படி இருக்கு? ஆகஸ்மிகேஷு சமயேஷு அபவார்ய பிருத்யான் அந்தப்புரம் விசதி ரங்கபதௌ சலீலம் व्यामोहनेन भवति सुदृशम् अधीते मञ्जुस्वनेन मदन उपनिषद् रहस्यम्. आकस्मिकेषु समयेषु अपवार्य भृत्यान् अन्तःपुरं विशति रङ्गपदौ सलीलं व्यामोहनेन भवति सुदृशम् अधीते மஞ்சுஸ்வனேன மதன உபனிஷத் ரகசியம். அர்த்தம் எப்படி இருக்கு? பாதுகையே கூப்பிடலவர், நாமளாக சேர்த்துக்கிறோம். ஆகஸ்மி ஆகஸ்மிகேஷு சமயேஷு எப்போதாவது சில சமயங்களில், அக்கேஷனலி அப்படின்னு சொல்லலாம். அதனால் எப்போதாவது சில சமயங்களில் பிரித்தியான் உடன் இருப்போரையும் இருப்பவர்களையும் அபவாரிய விட்டு விட்டு சலீலம் ஆரவாரமின்றி அப்படியே சுலபமாக ரங்கபதவ் ஸ்ரீரங்கநாதன் அந்தப்புறம் விசதி அந்தப்புறம் நுழைகிறான். அர்த்தமாகுது உங்களுக்கு? அதாவது எப்போதாவது சில சமயங்களில் உடன் இருப்போரையும் இருப்பவர்களையும் இருப்பவைகளையும் அபவாரிய விட்டு விட்டு ஆரவாரமின்றி ஒரு சத்தம் போடாமல் ஸ்ரீரங்கநாதன் அந்தப்புறம் நுழைகிறான். விசத்தின்னு நுழைகிறான். சுதிருசம் சுதிருசாம் அங்கிருக்கும் அழகிய பட்ட மகிழ்ச்சிகள் வியாமோகனேன ஒருவித மயக்கத்தில் இருக்க பவதி பவதின்னு யார் சொல்கிறான்? பாதுகையை. பாதுகை வந்து பெருமானுடன் செல்றது. பெருமானுடன் செல்லும் தேவரீர் மஞ்சுஸ்வனேன உமது மணிகளின் இனிய ஓசையினால் மதன உபனிஷத்து ரகசியம் அப்படின்னா என்ன அர்த்தம்? மன்மத உபனிஷ ரகசியங்களை. இப்போ அர்த்தம் சொல்ல வேண்டாம்னு நினைக்கிறேன். அதாவது பெருமானுடன் எவ்வாறு இணைந்திருப்பது என்கிற அந்த ரகசியங்களை பட்ட மகிழ்ச்சிகளுக்கு அதீத்தே அவர்களுக்கு புரிய வைக்கிறீர். யார் பாதுகா புரிய வைக்கிறதா? அதாவது பெருமான் எப்போதாவது சில சமயங்களில் ஒருவரிடமும் சொல்லிக்கொள்ளாமல் ஓசையின்றி அந்த புறம் நுழைவான். பாதுகா கூட செல்லும். அது மணியிலே அது அதனோட மணிகள் சத்தம் போடும்.
அந்த சத்தம் போடுறது என்னன்னு கேட்டால் அந்த அந்தப்புற மகிழ்ச்சிகளுக்கு பெருமானுடன் இருந்து எப்படி சல்லாபிப்பது என்பதை சொல்லுகின்றது. அந்த மன்மத மதன உபனிஷத் ரகசியங்களை சொல்லுகிறது அப்படின்னு இந்த இந்த ஸ்லோகத்துக்கு பொதுவான அர்த்தம். இதில் ஒரு இன்னர் மீனிங் இருக்குது. திருவாய்மொழி என்னும் அந்த பாதுகை மணி ஓசையை கேட்டு பக்தன் பெருமானிடம் அதிக பக்தியை அடைகிறான் என்ற உள்ளர்த்தமும் கொள்ளலாம். வேற ஒன்றும் இல்லை. பா ஸ்லோகத்தை ஒருத்தன் படிச்சுடலாமா? இதுதான் ஸ்லோகம். ஆகஸ் ஆகஸ்மிகேஷு சமயேஷு அபவார்ய பிருத்யான் அந்தப்புரம் விசதி ரங்கபதௌ சலீலம் வியாமோகனேன பவதி சுதிருசம் அதீதே மஞ்சுஸ்வனேன மதன உபனிஷத் ரகசியம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.